Suresh தன்னோட குடும்பத்தோட மும்பை நகரத்தோட ஒரு காலனில புதுசா அப்பதான் ஷிஃப்ட் ஆயிருந்தாரு. சுரேஷோட மனைவி திவ்யா அப்புறம் அவரோட 15 வயசு பையன் நீரஜ் அவங்களோட புது வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
அப்பா, இந்த வீடு ரொம்பவே அழகா இருக்கு. நம்மளோட பழைய வீடை விட இது ரொம்பவே சூப்பரா இருக்கு.
நம்ம நேரம் நல்லா இருந்ததால் நம்மளோட வீட்டுக்குள்ளவே ஒரு சின்ன கார்டன் கூட இருக்குது தெரியுமா? நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நம்ம வீட்டுக்குள்ளேயே நிம்மதியாக கிரிக்கெட் கூட விளையாடலாம்.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றதுப்பா, நான் ஃபுட்பால் விளையாடுறேன்.
இப்படி சொல்லிட்டு நீரஜ் கையில ஃபுட்பாலோட வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்புறம் ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தான். ஆனா விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு நீரஜ் விளையாடிட்டு இருந்த ஃபுட்பால் பறந்து வெளியே போயிடுச்சு. நீரஜ் அங்கே இருந்து வெளிப்பக்கமா ஓடினான். அவன் பார்த்தபோது அந்த ஃபுட்பால் ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்திருந்தது.
இந்த காலனில இவ்வளோ பெரிய பள்ளமும் இருக்கா? ஒருவேளை தெரியாம எந்த குழந்தையோட காலாவது வலிக்கிடுச்சுன்னா அந்த குழந்தைக்கு அடிபட்டுடுமே. நான் போய் உடனே அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும்.
இப்படி சொல்லிட்டு நீரஜ் அந்த பள்ளத்துக்கிட்ட போயிட்டான். ஆனா அவன் அந்த ஃபுட்பாலை அங்கிருந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது திடீர்னு அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து ரெண்டு பெரிய பெரிய கைகள் வெளியே வந்து நீரஜோட கழுத்தை இறுக்கி நெரிக்க ஆரம்பிச்சது.
யார் நீ? என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, என்னை போக விடு.
அப்புறம் அந்த பள்ளம் இன்னமும் ஆழமாயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த பள்ளம் ஒரு பெரிய கிணறா மாறிடுச்சு. நீரஜ் அந்த கிணத்துக்குள்ள அப்படியே விழுந்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கிணறு மறுபடியும் ஒரு பள்ளமா மாறிடுச்சு. ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. நீரஜோட அப்பா அம்மா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. கொஞ்சம் போய் என்னன்னு தான் பாருங்களேன், நீரஜ் இன்னும் வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை.
இப்போ எனக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருக்குது திவ்யா. நான் இந்த காலனியில் இருக்க எல்லா பெரிய ஆளுங்கக்கிட்டையும் கேட்டுட்டேன். ஆனால் யாருமே நம்மளோட நீரஜை பார்க்கவே இல்லையா.
நாம 2 நாளைக்கு முன்னாடி தானே இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனோம். அவனுக்கு இது வரைக்கும் இங்கே ஃப்ரெண்ட்ஸும் யாரும் கிடையாது. அவன் இங்கே வந்து இன்னும் ஸ்கூலுக்கு கூட போக ஆரம்பிக்கல. எனக்கு ரொம்பவே பயமா இருக்குங்க. போங்க, போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. என் பையன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாத. என்ன தோணுதுன்னா நான் உடனே இப்போ போலீஸ்கிட்ட போய் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும்.
சுரேஷ் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு. அப்புறம் இன்ஸ்பெக்டரை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
இன்ஸ்பெக்டர் சார், என்னோட பையன் கடந்த 5 மணி நேரமாக காணாமல் போயிட்டான். உங்களோட பையனுக்கு எத்தனை வயசாகுது? 15 வயசு. அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து எங்கேயாச்சும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக போயிருப்பானா? இந்த காலத்து பசங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பார்ட்டி பண்ணுறது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்ச நேரத்தில் அவன் வீட்டுக்கு வந்துடுவான். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது இன்ஸ்பெக்டர் சார். நாங்கள் இப்போ தான் சிட்டிக்கு புதுசாக ஷிஃப்ட் ஆகிருக்கோம். இந்த சிட்டியில் இது வரைக்கும் என்னோட பையனுக்கு எந்த ஒரு ஃப்ரெண்டுமே கிடையாது.
சரி, நீங்கள் மும்பையில் எங்கே ஷிஃப்ட் ஆகிருக்கீங்க? இங்கே பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் காலனின்னு ஒரு இடம் இருக்குல்ல, நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு தான் ஷிஃப்ட் ஆகிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் காலனின்ற பேரை கேட்டதுமே இன்ஸ்பெக்டர் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டாரு. அவரோட முகத்துல ஒரு பெரிய தீவிரம் தெரிய ஆரம்பிச்சது. கான்ஸ்டபிள் கிட்ட நீரஜ் தொலைஞ்சு போயிட்டதா ஒரு ரிப்போர்ட் எழுத சொல்லி சொன்னாரு. அப்புறம் சுரேஷை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க மிஸ்டர் சுரேஷ். நாங்கள் உங்கள் பையனை தேடுறதுக்கு முழுசாக முயற்சி பண்ண போகிறோம்.
சுரேஷ் ரொம்ப மனவேதனையோட தன்னோட வீட்டை நோக்கி போனாரு. இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
கான்ஸ்டபிள், என் கூட வாங்க.
கொஞ்ச நேரத்துல இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளை கூட்டிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் காலனில இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் விசாரணையை நடத்தினாரு. இன்ஸ்பெக்டர் அங்க ஒரு ஆள்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தாருன்னா,
நீங்கள் எதுக்காக நான் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? இந்த ஏரியாவில் மொத்தம் 5 குழந்தைங்க காணாமல் போயிருக்காங்க. ஆனாலும் நீங்கள் யாரும் உங்கள் வாயை திறந்து எதுவும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. எதுக்காக நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்க? நான் சொல்கிறத தயவு செஞ்சு நம்புங்க இன்ஸ்பெக்டர் சார். அது எனக்கு எதுவும் தெரியாது. அது எப்படி நடக்க முடியும்? இங்கே பாருங்கள், நீங்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த காலனியில் யாராவது சந்தேகப்படுற மாதிரி ஆளை பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் தாராளமாக என்கிட்ட சொல்லலாம். நான் உங்களோட பேரையும் நோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். நீங்கள் என்னோடய டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க இன்ஸ்பெக்டர் சார். என்னை போக விடுங்க.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. இன்ஸ்பெக்டர் ரொம்ப கோவமா தன்னோட ஜீப்ல ஏறி உக்காந்தாரு. கான்ஸ்டபிளை பார்த்து என்ன சொன்னார்னா,
எனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த காலனியில் இருக்கிற ஜனங்களுக்கு மனிதாபிமானம்னு ஏதாவது ஒன்று இருக்கா இல்லையா? இந்த காலனியில் 5வது குழந்தையும் காணாமல் போயிருக்கு. அப்படி யாரு தான் அந்த குழந்தைங்களை கிட்னாப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க?
கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டரோட முகத்தை நல்லா ஒத்து பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ஒரு விஷயம் சொல்லவா சார்? நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
ஆ சொல்லு, என்ன விஷயம்?
சார், நீங்கள் ஒரு வேளை நோட்டீஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். எப்போல்லாம் நீங்கள் இந்த காலனியில் இருக்கிற ஆளுங்க கிட்ட குழந்தைங்க காணாமல் போன விஷயத்தை பற்றி என்கொயரி பண்ண வரீங்களோ அப்போல்லாம் அவங்களோட முகத்தில் ஒரு வித்தியாசமான சந்தேகம் தெரியுது சார். நீங்கள் தான் அதை நோட்டீஸ் பண்ணவே இல்லை. அவங்க எல்லாரும் ரொம்பவே பயங்கரமாக பயந்துருக்காங்க.
அப்போது நீ என்ன தான் சொல்ல வர?
எனக்கு என்னவோ இங்கே ஏதோ பூதம் பேய் இருக்கிற மாதிரி தான் தோணுது. இல்லைன்னா நீங்களே சொல்லுங்கள் சார். இந்த காலனியில் யாருக்கும் தெரியாமல் 5 குழந்தைங்க, அவங்கள தேடுறதுக்கு நம்ம சிட்டியில் எல்லா இடத்துலையும் தேடியே ஆகணும்ல. ஆனால் தெரியல, அந்த குழந்தைங்க நிலத்துக்கு அடியில் இருக்காங்களோ இல்லை வானத்தில் இருக்காங்களோ.
எனக்கு பூதம் பேயிலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு உனக்கே நல்லா தெரியும்ல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரியும், அந்த பசங்கள்லாம் இந்த காலனிக்கு உள்ளே தான் காணாமல் போயிட்டுருக்காங்க. ஏன்னா சிசிடிவி கேமரா பிரகாரம் அந்த குழந்தைங்க எல்லாரும் இந்த காலனியை விட்டு வெளியே போகலை. ஆனால் இந்த விஷயத்தில் இதுக்கு மேலே நான் சும்மாலாம் இருக்கவே மாட்டேன்.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சார்?
நான் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் நாளையிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் இந்த காலனியில் எல்லா வீட்லேயும் கவனத்தை செலுத்தணும்.
மறுநாள்ல இருந்து இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் பிச்சைக்காரங்க வேஷத்தை போட்டுக்கிட்டு காலனில சுத்தி வந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர் கைக்கும் எந்த ஒரு தடயமும் கிடைக்கல.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம வேஷத்தை மாற்றிக்கிட்டு இந்த காலனியில் சுற்றிக்கிட்டு இருந்தும் கூட 10 நாளாக நமக்கு எந்த விஷயமும் தெரியவே இல்லை. கான்ஸ்டபிள், நம்மக்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கூட இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
அது மட்டும் இல்லாமல் சந்தேகப்படுற மாதிரி ஆளுங்க கூட தெரியலையே. ஆனால் இந்த காலனியில் எல்லாருமே பயந்து போயிருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
யாரோட குழந்தைங்கள்லாம் காணாமல் போயிருக்காங்களோ அவங்களோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே தெரியலையே.
அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுக்கும் ஒரு வயசான அம்மாவோட குரல் கேட்டுச்சு. நீங்க எவ்வளோ வேணும்னாலும் முயற்சி பண்ணி பார்த்துக்கோங்க, ஆனா அது வரைக்கும் உங்களால போக முடியாது. இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் திரும்பி பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி பார்க்கறதுக்கு பைத்தியம் போல இருக்கிற ஒரு அம்மா அழுக்கு துணி போட்டுக்கிட்டு அவங்களையே முறைச்சி பார்த்துட்டு இருந்தா.
அட சார், இந்த பொம்பளை பைத்தியம் சார்.
போ இங்கேருந்து, ஏற்கனவே நாங்கள் ரொம்ப டென்ஷனில் இருக்கோம்.
பைத்தியம் நான் கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் தான் பைத்தியம். நான் சொல்றத கேளுங்க. ஒருவேளை நீங்க இந்த பிரச்சனையோட அடி வேர் வரைக்கும் போகணும்னா நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ராத்திரி அதோ அந்த பள்ளத்தை கண்காணிக்கணும்.
பள்ளமா? எந்த பள்ளம்?
மரணத்தின் பள்ளம். அது அப்பாவி குழந்தைங்கள தனக்குள்ள இழுத்துக்கிட்டு போயிடுது. உங்களுக்கு அந்த பள்ளம் கடைசியா தொலைஞ்சு போனானே அந்த பையனோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு நாள் தான் அவகாசம் இருக்கு. இந்த நாளை மட்டும் நீங்க தொலைச்சிட்டீங்கன்னா அப்புறம் உங்களால் அந்த ஒரு பையனை கண்டுபிடிக்கவே முடியாது. அப்புறம் அவளும் இந்த உலகத்துக்கு திரும்பி வந்துடுவா. இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா அங்கேருந்து போயிட்டா.
எனக்கு இப்போவும் இவங்க என்ன சொன்னாங்கன்னு புரியவே இல்லையே.
இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிளுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம சுரேஷோட வீட்டுக்கு பக்கத்துல போயிட்டாரு. அவர் பார்த்தாரு, அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய பள்ளம் இருந்தது.
கான்ஸ்டபிள், இன்னைக்கு ராத்திரி நம்ம இந்த குழியில் தான் கவனத்தை செலுத்தி ஆகணும்.
அதெல்லாம் சரி சார், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் எங்கே மறைஞ்சிக்கிறது?
அங்கே பக்கத்தில் ஒரு மரம் தெரியுதுல்ல, நம்ம அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம்.
இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் அந்த மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டாங்க. ராத்திரி சரியா 8 மணி இருக்கும். அந்த பக்கமா ஒரு குழந்தை நடந்து வந்துட்டு இருந்தது. அடுத்த நிமிஷமே அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து ஒரு வேகமான சத்தத்தோட ரொம்ப பெருசா ரெண்டு பயங்கரமான கை வெளியே வந்தது. அப்புறம் அந்த ரெண்டு கைகளும் அந்த குழந்தைய பிடிச்சுக்கிச்சு.
கான்ஸ்டபிள், சீக்கிரமா வா.
பைத்தியமாயிட்டீங்களா சார்? உங்களுக்கு தெரியலையா? அட, இங்கே நிஜமாவே பூதம் பேயெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த குழந்தைய நம்ம காப்பாற்றி ஆகணும்.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அந்த பள்ளத்துக்கிட்ட வந்துட்டாரு. அவர் பார்த்தபோது அந்த பள்ளம் அது ஒரு பெரிய கிணறா மாறிடுச்சு. இன்ஸ்பெக்டர் எதை பத்தியும் யோசிக்காம அந்த கிணத்துக்குள்ள குதிச்சாரு. அப்புறம் அவருக்கு பின்னாடியே ரொம்ப சுறுசுறுப்பா விருப்பம் இல்லை இருந்தாலும் கான்ஸ்டபிளும் அந்த கிணத்துக்குள்ள குதிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே வித்தியாசமா தெரியற ரொம்ப பெரிய மாளிகைக்குள்ள அவங்க இருந்தாங்க.
இதை பார்த்தா 1000 வருஷம் பழைய ஒரு அரண்மனை மாதிரி தெரியுதே.
அரண்மனை இல்லை இன்ஸ்பெக்டர் சார், இது ஒரு மாளிகை. எனக்கு என்ன தோணுதுன்னா, இது நம்ம உலகத்தை சேர்ந்ததே கிடையாது. நம்ம வேற ஏதோ ஒரு உலகத்துக்கு வந்திருக்கோம்.
அப்பதான் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் ரெண்டு பேரோட காதுகள்ல நீரஜ் அப்புறம் இன்னொரு குழந்தையோட சத்தம் கேட்டுச்சு.
கான்ஸ்டபிள், இதுக்கு அர்த்தம் என்னன்னா 10 நாளைக்கு முன்னாடி காணாமல் போன அந்த குழந்தை இப்போவும் உயிரோட தான் இருக்குது. அப்புறம் இன்னைக்கு ஒரு குழந்தை நம்ம கண்ணு முன்னாடியே இந்த குழிக்குள்ளே வந்து விழுந்துச்சுல்ல, அதுவும் தான். சரி, சீக்கிரமா வா.
இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் அந்த சத்தம் வர பக்கத்தை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் வித்தியாசமா தெரியிற ஒரு கோவில் கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அங்க கடவுள் சிலைகள் இருக்கிறதுக்கு பதிலா ராட்சசர்களோட சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. அப்புறம் ஒரு சிம்மாசனத்துல பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கிற ஒரு பொம்பளை உட்காந்தபடி இன்ஸ்பெக்டர் அப்புறம் கான்ஸ்டபிளை நோக்கி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்புறம் அந்த ரெண்டு குழந்தைங்களும் கட்டப்பட்டிருந்தாங்க.
நீ யாரு?
அசுர சக்திகளுக்கெல்லாம் தலைவி ராணி லக்ஷா.
சரி, நீ அந்த குழந்தைங்களை எதுக்காக கொன்னுக்கிட்டு இருக்க?
ஏன்னா நானும் உங்க உலகத்துக்கு திரும்பி வரணும்.
அப்படின்னா இந்த மாளிகை எங்கள் உலகத்தை சேர்ந்தது இல்லையா?
இது பாதாள உலகத்தை சேர்ந்தது மொட்டால். நான் என்னுடைய தந்திர சக்திகள் மூலமா ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க உலகத்துல ஒரு பள்ளத்தை தோண்டி வச்சிருக்கேன். அது மூலமா உங்க உலகத்துல இருந்து குழந்தைங்களை எடுத்துட்டு வந்து பலி கொடுத்து நான் சக்திசாலியா மாறிடுவேன். அப்புறம் அதே பள்ளத்தோட வழி மூலமா உங்க உலகத்துக்கு நான் திரும்பி வந்துருவேன். இப்படி சொல்லிட்டு அந்த பொம்பளையோட முகம் இன்னும் ரொம்பவே பயங்கரமா மாறிடுச்சு. அவளுடைய முகம் முழுக்க ஒரே கருப்பா மாறிடுச்சு. அப்புறம் அவளோட கண்களோட கருவிழிகள் மொத்தமா வெள்ளையா மாறிடுச்சு. அவ தலையில இருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டு இருந்தது. இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் நடுக்கத்தோட அவர் கையில இருந்த பிஸ்டாலை எடுத்தாரு.
எனக்கு இப்போ வரைக்கும் என்ன புரிஞ்சிருக்குன்னா, நீ ஒரு மனுஷியே கிடையாது. நீ யாரா வேணா இருந்துட்டு போ, ஆனால் நீ உயிரோடு இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் தன்னோட துப்பாக்கியில இருந்த குண்டுகள் எல்லாத்தையும் அந்த பயங்கரமான பொம்பளை மேல செலுத்தினாரு.
சார், நீங்கள் என்ன பைத்தியம் ஆயிட்டீங்களா? இது மனுஷியாக இருந்தால் தானே இறந்து போகிறதுக்கு. இப்போவும் இதை பார்த்தா உங்களுக்கு மனுஷி மாதிரி தெரியுதா?
அப்பதான் பயங்கரமா தெரிகிற அந்த பொம்பளை காத்துல பறக்க ஆரம்பிச்சா. அவ பறந்து வந்து ரெண்டு குழந்தைங்களோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சது. இந்த ரெண்டு பசங்களை தான் நான் கடைசியா பலி கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. இன்ஸ்பெக்டர் அவளை தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ண போது அவர் காத்து வேகத்துல பின்னாடி வந்து ஒரு செவத்துல போய் தலையை இடிச்சுக்கிட்டாரு.
எனக்கு என்னவோ நம்ம ரெண்டு பேரும் சாக போகிறோம்னு தோணுது சார். இந்த பொம்பளையை அழிக்கணும்னு நினைக்கிறது நம்ம ரெண்டு பேரால் முடியாத காரியம்.
நீ இப்போ கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் கான்ஸ்டபிள். என் கையில் இருந்த துப்பாக்கியோட தோட்டாவும் இவளோட உடம்பை எந்த காயமும் படுத்தவே இல்லையே.
இன்ஸ்பெக்டர் இவ்வளவு தான் சொன்னாரு. அப்பதான் அவங்க ரெண்டு பேர் காதுகள்லையும் அந்த பைத்தியத்தோட குரல் கேட்டுச்சு. அவ்வளவு சீக்கிரம் உங்களோட நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. உங்க ரெண்டு பேராலையும் தான் அந்த அசுர சக்திகள் கொண்ட அந்த ராணி லக்ஷாவை அழிக்க முடியும். இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் பார்த்தபோது அதே பைத்தியக்கார லேடி நின்றுட்டு இருந்தா. ஆனா இப்ப அவங்க மகாராணி மாதிரி உடை அணிஞ்சிருந்தாங்க.
நீங்கள் எப்படி இங்கே? நீங்கள் யாரு?
நான் ராணி லக்ஷாவோட அம்மா, இந்த பாதாள உலகத்தோட மகாராணி. என்னோட பொண்ணு என் சிம்மாசனத்தை விட்டு என்னை கீழே இறக்கி இந்த பாதாள உலகத்தையே கைப்பற்றிட்டா. இப்போ அவ மனிதர்களை பலி கொடுத்து மனிதர்கள் வாழ்ற உலகத்துக்கு வரணும்னு நினைக்கிறா. ஏன்னா மக்களோட ரத்தத்தை சைத்தானுக்கு செலுத்தி அந்த சைத்தானுங்களை சந்தோஷப்படுத்த பாக்குறா. அப்படி மட்டும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உலகமே பெரிய குழப்பத்துக்கு ஆளாயிடும்.
அப்படின்னா இவளை எப்படி அடிக்கணுங்கிறத நீங்களே சொல்லுங்களேன்.
ஆ, நீங்கள் தானே இவங்களோட அம்மா, அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
அப்படி மனசளவுல சுத்தமாய் இருக்கிற ஒரு மனுஷன் இங்க இருக்கிற சிலைகளை தன்னோட கையால உடைச்சிட்டா அதுக்கப்புறம் ராணி லக்ஷா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவா.
நான் என் மனசால் உண்மையானவன் கிடையாது சார். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தப்புமே பண்ணது கிடையாது. நீங்கள் ஜனங்களை பற்றி நிறையவே கவலைப்படுறீங்க. அப்படின்னா இந்த வேலையை கண்டிப்பாக உங்களால் தான் செய்ய முடியும்.
அந்த லேடி இன்ஸ்பெக்டர் கையில ஒரு பெரிய சுத்தியலை கொடுத்தாங்க. இன்ஸ்பெக்டர் ரொம்ப வேகத்தோட அந்த சிலைகளை உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சிலைகள் உடைஞ்சதுமே குழந்தைங்களோட கழுத்துல இறுக்கமா பிடிச்சிட்டு இருந்த அந்த பொம்பளையோட பிடி விடுபட்டு அவ கத்த ஆரம்பிச்சா. நீ என்ன செய்யற முட்டாள்? என்ன விட்டுடு, உன்னை இந்த பாதாள உலகத்துக்கே ராஜாவா ஆக்கிடுறேன்.
நான் எந்த ஜனங்களுக்கும் ராஜாவாக விரும்பலை. என்னோட விருப்பம் எல்லாம் உன்னோட அழிவு மட்டும்தான்.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அந்த கடைசி சிலையையும் உடைச்சிட்டாரு. பார்க்கறதுக்கு பயங்கரமா தெரியுற அந்த பொம்பளை எரிஞ்சு சாம்பலானா. அவ சாம்பலான உடனே இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் அப்புறம் அந்த குழந்தைங்க எல்லாரும் அந்த பள்ளத்தை விட்டு வெளியில வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த இடத்துல எந்த ஒரு பள்ளமும் கிடையாது.
சரி சார், இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் ரிப்போர்ட்டில் என்ன எழுதுவீங்க?
சில விஷயங்களை ரிப்போர்ட்டில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை கான்ஸ்டபிள். ஆனால் அதை எப்போவும் நாம் ஞாபகத்தில் தான் வச்சுக்கணும்.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் நீரஜ் அந்த குழந்தைங்கள பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட வீட்டுக்கு போகலாம்.
அந்த ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷத்தோட அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் இப்போ அந்த பள்ளத்தோட ரகசியமான பயம் கூட ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு.